இரவு நேரம் அம்மா அழைச்சாங்க, சாப்பாடு பந்தி தயாராச்சு. நான் உட்கார்ந்தேன், முகம் சுழிச்சு, கையிலே ஸ்பூன் விளையாடுகிறேன். சாப்பிடணும்னு மனசு சொல்லலே. பார்த்துட்டு பாட்டி மௌனமா வந்தாங்க, கனிவோட கூப்பிட்டாங்க. உணவு வீணாக்காதே செல்லம், உழைப்பில் உருவான உணவிது. வயலில் வேலை, மழையிலும் வெயிலிலும் நம் பசிக்காக உழைத்தார்கள். ஒரு தானியமேனும் வீணாயிடக்கூடாது, அது வாழ்க்கையின் பொக்கிஷம். பாட்டி சொன்னதும் என் மனசு மாறியது. நீண்ட யோசனை என் முகத்தில் தெரியுது. தட்டில் பாதி இருந்த உணவை கண்டேன், அன்போடு அதை சாப்பிட ஆரம்பித்தேன்.